சீமான் தெலுங்கர்களை தெலுங்கர்கள் என்றே சொல்கிறார், அதனால எங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு பல பேர் புலம்பிக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு ஐயோ சீமான் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு வீடியோ போட்டிருக்காங்க பல பேர். அவங்களுக்கு சில விளக்கங்களை கொடுத்துடலாம். இது மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்ட தவறான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கிறானுங்க, அதை நம்ம வந்து தெளிவுபடுத்தி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. ஒன்றும் இல்லைங்க, மத்திய இணையமைச்ச இணையமைச்சராக தொடர்ச்சியாக எல்.முருகன் அவர்களுக்கே அந்த பதவியை கொடுக்குறாங்க. ஏன் பாஜக வந்து முக்கியமான தலைவர்கள் தமிழர் தலைமைகள் யாரும் இல்லையா? அவர்களுக்கெல்லாம் எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது இல்லை. அவர்களுக்கு இந்த மாதிரி பதவிகள் வழங்கலாம். ஆனால் ஏன் தொடர்ச்சியாக எல்.முருகன் அவர்களுக்கே கொடுக்குறீங்க? ஒரு தெலுங்கருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எந்த இடத்துலையும் கொடுக்கப்பட மாட்டாது. அப்போ என் தமிழர்களை பார்த்தா என்ன மாதிரி தெரியுது அப்படின்னு நான் சீமான் அவர்கள் பேசிட்டாரு. இதை வந்து கேட்ட உடனே சீமான் என்ன உண்மையை சொல்லிட்டாரு, ஐயோ சீமான் அவர் கட்சிக்கு மட்டும் பேசுவார், பார்த்தா இங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் சேர்த்து பேசுறாரு அப்படிங்கிறதுனால தமிழர்கள் மீது வந்து பிறப்பிலேயே ஒரு ஒரு வன்மம் இருக்குல்ல சில பேருக்கு. பிறப்பிலேயே தமிழர்கள் வந்து எங்கேயுமே கோல வச்சிடக்கூடாது, எந்த இடத்துல அதிகாரத்தில் வந்துடக்கூடாது, அவங்களுடைய அதிகாரத்தையும் அவங்களுடைய எல்லா இடத்தையுமே ஆக்கிரமிச்சு நம்ம வந்து அதில் உட்காந்துக்கிறோம் ஜம்முன்னு அப்படின்னு ஒரு ஒரு பிறப்பிலேயே ஒரு ஈனத்தனமான ஒரு புத்தியோட எவனாவது சில பேர் இருப்பாங்க இல்லை. யாரை குறிப்பிட்டு சொல்றேன், அப்படி சொல்லும்போது எவனுக்கெல்லாம் வலிக்குதோ அவனுக்கு அவனை சொல்றேன் நான் குறிப்பிட்டு. அந்த நபர்கள் வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒப்பாரி வைக்கக்கூடிய அந்த வீடியோ போட்டிருக்காங்களா, அவங்களுக்கு சில புரிதல்களை ஏற்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக கொஞ்சம் ஒப்பாரி கூட வச்சுக்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம மக்களுக்கும் நம்ம உறவுகளுக்கும் சில விஷயங்களை வந்து தெளிவுபடுத்தணும். அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான். இடஒதுக்கீடுங்கிறீங்க ஐயா, நீங்க கவனிங்க, பாரதிய ஜனதாவில் பதினெட்டு பேருக்கு மேல போட்டிட்டாங்கல்ல, கூட்டணியை விடுங்க, பதினெட்டு பேர் போட்டிட்டாங்கல்ல. அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் தோத்து போனார், அம்மா தமிழிசை தோத்து போனாங்க, தம்பி அண்ணாமலை தோத்து போனார், கே பி ராமலிங்கம் தோத்து போனார், எங்க மாமா நயினார் நாகேந்திரன் தோற்று போனார். இத்தனை பேர் பெரிய தலைவர்கள்லாம் தோற்றுருக்காங்கல்ல, அவங்கள ஒருத்தருக்கு இணையமைச்சருக்கு தகுதி இல்லையா? திருப்பி எல்முருகனுக்கு தான் கொடுக்கணுமா? உங்களுக்கு வலிக்கல, எனக்கு வலிக்கும்ல. இந்த வேலையை செய்கிறவனுக்கு ஏன் என் இனம் நிராகரிக்கப்படுது? ஏற்கனவே ஒரு முறை கொடுத்துருக்கீங்க, தோற்ற போருக்கு தான் அவருக்கு மாநிலங்களை உறுப்பினராக்கி அவர் கொடுத்தீங்க. திருப்பி இதில் ஒரு மாமா நயினார் கொடுத்துருக்கலாம், இல்லை அம்மா தமிழிசை கொடுத்துருக்கலாம். அதுக்காக தான் அவங்க அந்த ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்து தேர்தலை போட்டியிட சொன்னீங்க, போட்டிட்டாங்க, அது கொடுத்துருக்கலாம். இல்லை அவர் தம்பி எல்முருகனுக்கு கொடுங்க, கூடுதலாக இதில் யாராவது ஒருத்தர் கொடுத்துருக்கலாம்ல.
எல்.முருகன் அவர்களை வந்து தெலுங்கர்னு சொல்றதுல என்ன தப்பு? அவர் தெலுங்கர் தானே. எல்.முருகன் அவர்கள் தெலுங்கர் தான், அருந்ததிய சமூகத்தை சேர்ந்தவர், அவர் தெலுங்கர். தெலுங்குலே பேசி ஓட்டு கேட்டுருக்காருங்க அவரு. இந்த செய்தியை நம்ம சன் நியூஸ் எடுத்து போட்டிருக்கு. தெலுங்கு தன்னுடைய தாய்மொழியான தெலுங்கில் எல்.முருகன் அவர்கள் வாக்கு கேட்டிருக்காருன்னு சொல்லி நான் போடல, சன் நியூஸ்ல போட்டிருக்காங்க. தெலுங்கில் பேசி தன்னுடைய தாய்மொழியான தெலுங்கில் பேசி எல்.முருகன் அவர்கள் வாக்கு சேகரிக்கிறார். எல்.முருகன் யாரு? அருந்ததி சமூக சமூகத்தை சேர்ந்தவர். அப்ப அருந்ததி சமூக சமூகத்தை சேர்ந்தவர் தெலுங்கருங்கிறத நான் சொல்ல, சன் நியூஸ் சொல்லியிருக்கேங்க. டேட்டா வேணுமா? தர என்னங்க தரவு இல்லாமல் பேசுவாங்க. என்ன பாஸ் நீங்க பாருங்க பாஸ்.
தாராபுரத்தில் தாராபுரத்தில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் அந்த கட்சியின் தலைவர் எல் முருகன் தாய்மொழியான தெலுங்கில் பேசி பரப்புரையில் ஈடுபட்டார்.
கேட்டுக்காரா? இதை வீடியோ போட்டால் காப்பிரைட் கொடுத்துருவாங்க, அதனால வீடியோ உங்களை காட்டல. நான் வச்சிருக்கேன், வீடியோ வச்சிருக்கேன், ட்விட்டரில் போட்டிருக்கேன், எக்ஸலத்தில் வேணா போய் பார்த்துக்குங்க. காப்பிரைட் பிரச்சனை வருதுன்றனால அதை நம்ம வந்து கொஞ்சம் அப்படி மறைச்சு மறைச்சு போடுறோம். இது மட்டும் இல்லாமல் அண்ணன் திருமா இருக்கார்ல, திருமா நம்ம தெரியாதா? திருமானா புரியாதா? எழுச்சி தமிழருங்க. என்னங்க தமிழ் தேசிய பெருந்தலைவர் வன்னியரசு கூட சொல்லுவாப்லையே. அண்ணன் திருமா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? படையெடுப்பு காலகட்டத்தில் அருந்ததியர் மக் அருந்ததியர் மட்டுமா வந்து வெளியிருந்து வந்தாங்க, ரெட்டியார் வந்தாங்க, நாயுடுக்கள் வந்தாங்க. அப்போ அது போல சேர்ந்து தான் படையெடுப்பு காலகட்டத்தில் வந்து அருந்ததியர்களும் வந்தாங்க அப்படின்னு நான் சொல்லலை, அண்ணன் திருமா சொல்லியிருக்காரு. ப்ரூஃப் வச்சிருக்கேங்க, சும்மா பேசணும் நான்.
அருந்ததியர்கள் மட்டுமா வந்தாங்க? அவங்க கூட ரெட்டியார் வந்தாங்க, நாயுடு வந்தாங்க படையெடுப்பு காலத்துல. அருந்ததியர்கள் மட்டுமா வந்தாங்க? அவங்க கூட ரெட்டியார் வந்தாங்க, நாயுடு வந்தாங்க படையெடுப்பு காலத்துல.
இது மட்டும் இல்லாமல் இன்னொரு டேட்டா உங்களுக்கு வேணுமா? ஆதித்தமிழர் பேரவையினுடைய அதியமான் இருக்கார்லங்க, அவர் என்ன சொல்றாருங்கிறதையும் கேளுங்க.
தமிழ்நாட்டிலே இருக்கிற பள்ளர்களும் அங்கே இருக்கிற பறையர்களும் இந்த பெயர் நீங்கள் எப்படி வைக்கலாம் என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்லர்களும் பறையர்களும் இந்த பேரை நீங்க எப்படி வைக்கலாம் கேட்குறாங்களா? யாரோ ஒரு தாள் கேட்கலங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளர் சமூகமும் பறையர் சமூகமும், அதாவது தேவேந்திர சமூகமும் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் அதியமான்கிற பேரை நீங்க எதுக்கு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்களா? ஏன் கேட்குறாங்க? என்ன நான் வச்சா கேட்பாங்களா? என் பிள்ளைக்கு வச்சா கேட்பாங்களா? என் சொந்தக்காரனுக்கு வச்சா யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா நான் ஒரு தமிழன், எங்க ஆளு ஒருத்தன் வைக்கிறான்டான்னு நல்லா தூ தூய தமிழ் பேர் வச்சிருக்க தம்பி சிறப்புடா அப்படின்னு சொல்லி தட்டி கொடுப்பாங்க. எங்க அண்ணங்கெல்லாம் தட்டி கொடுப்பாங்க. பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் தட்டி கொடுப்பாங்க. ஆனா இவர்கிட்ட கேட்டிருக்காங்களா என்ன காரணம்? நீங்க தெலுங்குரு, நீங்க என்ன அதிகமான ஏன் பேர் வைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. பொருளை அவங்களுக்கு முழுசா பாருங்க பாசு. என்ன பாசு நீங்க?
தமிழ்நாட்டிலே இருக்கிற பள்ளர்களும் அங்கே இருக்கிற பறையர்களும் இந்த பெயர் நீங்கள் எப்படி வைக்கலாம் என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். நான் பெயர் வைக்கிறது என்னுடைய உரிமை, இது யார் இவங்க கேள்வி கேட்கறதுக்கு? கேட்டார்கள், முக்கிய தலைவர்கள் எல்லாம் கேட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் மரியாதைக்குரிய தோழர் திருமாவனே thirumavalavan அவர்களே கூட என்னை எப்படி இந்த பெயர் வைத்திருக்கிறீர்கள், உங்கள் மக்கள் எல்லாம் தெலுங்கு பேசிக் கொண்டிருக்கிறார்களே என்று அவர்கள் கேட்டார்கள். எப்படி இந்த பெயர் வைத்திருக்கிறீர்கள், உங்கள் மக்கள் எல்லாம் தெலுங்கு பேசிக் கொண்டிருக்கிறார்களே என்று அவர்கள் கேட்டார்கள்.
திருமான கெத்துப்பா, திருமானே கேட்டிருக்காரு. உங்க உங்க மக்கள் அருந்ததி சமூக மக்கள்லாம் தெலுங்கு பேசிட்டு இருக்காங்க, நீங்க என்னங்க அதிகமான பேர் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி திருமானே கேட்டிருக்காரு. திருமானன் கேட்டால் அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும், சும்மா கிடையாது கேட்க மாட்டார்ல. திருமான உண்மையே சொல்லுங்க, அவர் கடந்த காலங்கள தமிழ் தேசியம் பேசினவர் தான். இன்றைக்கும் வந்து அந்த உணர்வுகள்லாம் இருக்கு. இன்னைக்கு ஒரு கூட்டணி தர்மம் அப்படின்றக்காக வந்து பல விஷயங்கள் வந்து மூடி மறைச்சு பேசிட்டு இருக்காரு. சில சில நேரங்கள் வந்து அவர் அவர் உட்கார வச்சு பேட்டி பேட்டி எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் குண்ட குண்ட கேட்டு அவர் மனசுல இருக்கக்கூடிய உண்மையான கருத்துங்கிறத வெளியே கொட்டிடுவாப்புல. இப்ப திரு அண்ணன் திருமாவர்கள் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப போய் திருமாவளவன் போய் கடிங்கடா, திருமா எப்படி சொல்லலாம், அப்படி அருந்ததி சமூக மக்களை வந்து எப்படி தெலுங்கர்னு சொல்லலாம் சொல்லியிருக்காரு. இந்த டேட்டா ப்ரூஃப் இருக்கு. அவர் ஒரு பேட்டிலையும் சொல்லியிருக்காரு, இந்த அந்த இவர்கிட்டயும் சொல்லியிருக்காரு, இந்த சொல்றாருல வாக்குமூலம் கொடுக்குறாருல அவர் அண்ணன் திருமா போய் திருமா எப்படி நீங்க சொல்லலாம் ஒப்பாரி வச்சு கடிங்க போங்க போய் கடிங்கப்பா. இவங்க என்ன பிரச்சனைனா சீமான்ங்கிறது தான் பிரச்சனை, சீமான் பேசுறது தான் பிரச்சனை. ஏன்னா சீமான் தமிழ் தேசியம் பேசுறாரு, தமிழர்களுக்காக பேசுறாரு. தமிழ் தேசியம் என்பது நாம் தமிழர் கட்சியை வந்து அதிகாரத்தில் ஏற்றுவது மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்காகவும் ஒரு உரிமை சார்ந்த விஷயத்தில் குரல் கொடுப்பது, அவங்களுக்காகவும் நிற்பதுதான். சும்மா தான் நினைச்சிருக்கீங்களா நீங்க? ஏண்டா நான் என்ன கேட்குறேன், இப்போ சிலர் சொல்லுவாங்க பிராமணர்களை எதிர்ப்பதை விட்டுட்டு இவங்க என்ன சொல்லுவாங்க, பார்ப்பனர்கள். பார்ப்பனர்களை எதிர்ப்பதை விட்டுட்டு தெலுங்கர்களை எதிர்ப்பதை எதிர்க்கிற எதிர்க்கிறங்கிற பேர்ல வந்து சீமான் வந்து ஒரு குறிப்பிட்ட மொழி சார்ந்த மக்கள் மீது வந்து வன்மத்தை கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குவாங்க. நான் என்ன சொல்றோம்னா, பார்ப்பனர்கள் தமிழர்கள், பிராமணர்கள் தான் வெளியிலிருந்து வந்தவர்கள். நீங்க சொல்ற மாதிரி இங்க இங்க இந்த வர்ணத்தை உருவாக்கியவர்கள் அவர்கள் தான் ஆரியர்கள், பிராமணர்கள். பார்ப்பனர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் தமிழர்கள் அவங்க. அதுக்கு நம்ம நிறைய சான்றுகளை நம்ம எடுத்து சொல்ல முடியும். இப்போ இவன் என்னன்னா தொடர்ச்சியா பாருங்க, பார்ப்பனர்கள் பார்ப்பனர் பார்ப்பனர், இவன் வாயில பிராமணங்கிறதே வராதே, ஏன் வரல உனக்கு? ஏன்னா தம் பார்ப்பனருங்கிறது வந்து இவங்க இவங்க தலைவர் இருக்கார்ல ஈவேரா, அவர் உருவாக்கி விட்டுறது. பார்ப்பனர் பார்ப்பனர் சொல்லி உருவாக்கி விட்டது, அதை தூக்கிட்டு இப்படியே கவிட்டுறாங்க இப்போ வரைக்கும். பார்ப்பனர்கள் தம் பார்ப்பனர் என்பவர்களே தமிழர்கள் தான். பிராமணர்கள் பிரிச்சு பாருங்க, இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் நூல் பார்த்து கோல் பார்த்து மொழியும் வானிலையும் வானிலையும் வந்து கடத்தக்கூடிய எழுதி கடத்தக்கூடிய ஒரு ஒரு சமூகத்தை பார்ப்பனர்கள் என்று குறிப்பிருக்கிறது. அவர்கள் தான் பார்ப்பனர் சமூகங்கிறது வந்து வரலாற்றில் குறிப்பிருக்கிறது. அவர்களை போய் நீ எப்படி பிறமொழிக்காரன்னு சொல்லுவ? அவர்கள் தமிழர்கள் தான். அப்புறம் இஸ்லா இஸ்லாமியர்கள் சொல்லுவாங்க, இங்க உருது பேசுற இஸ்லாமியர்கள் இருக்காங்கப்பா, உருதே தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்கள் இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க, என்ன தொடர்புல இருக்காங்க, என்ன பல தடவை பேசியிருக்கேன். உருதை தாய்மொழியாக கொண்டவர்கள் அவர்களுக்கே தெரியும் அவங்க தமிழர்கள்னு. அதே போல தமிழை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதே ஒரு கொலை படிப்பாங்க, அதே ஒரு கொலை படி, இது ஒரு இது இது ஒரு கொலை செய்யறது, சீமான் இப்படி பேசியிருக்காரு பத்தியா, அதை அப்படி பேசியிருக்காரு பத்தியான்னு வரலாற்றோட நாங்கள் பேசுறோம்டா, வரலாற்று புரிதலோட நாங்கள் பேசுறோம்டா, டேட்டா தரவோட நாங்கள் பேசுறோம்டா, உங்கள்கிட்ட என்னடா இருக்கு? இன்னொன்னு சொல்றாங்க இல்ல, அவங்க தெலுங்கர் ஆதிக்கத்தை எதிர்க்கிறார்கள். தெலுங்கு எங்க ஆதிக்கிறாங்க? ஒண்ணுமே ஆதிக்கம் செலுத்தவில்லையே, நாங்க நாற்பது விழுக்காடு இருக்குன்னு சொன்னது எவன்டா? இங்கிருந்து பக்கத்து மாநிலத்துக்கு போய் கூட்டத்துல, தெலுங்கு சமூக கூட்டத்துல திமுக வச்சிருந்த எம்பி, அந்த திமுக கூடிய பல நபர்கள் வந்து சாதிய மாநாட்டில் பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? தமிழ்நாட்டில் நாற்பது விழுக்காடு நாங்க தான், நாங்க இல்லைன்னா கோயம்புத்தூர் இல்ல பேசுறாங்க இல்ல. அப்ப அங்க என்ன புடிங்கிட்டு இருந்தீங்க? அப்ப கேளுங்களா, இங்க அங்க போய் கேளுங்க, எப்படிங்க தெலுங்கு இப்படி மாநாட்டில் பேசலாம்? அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் போய் ஒரு ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கக்கூடிய ஒருத்தர் போய் எப்படிங்க இங்க பேசலாம்? அது திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் போய் எப்படிங்க பேசலாம்? கேட்பீங்களா அவங்க? கேட்பாங்க அவங்க? வாயை திறக்க மாட்டாங்களே, வாயை திறக்க மாட்டாங்க, வாயை சுலுக்கிக்கணும். அப்ப மட்டும் தமிழர் உரிமை சார்ந்து எவனா பேசினா அவன் அப்படியே அப்படியே புறந்தள்ளி விட்டுறது. இது மட்டும் இல்லைங்க, டிஎன்பிசினுடைய தலைவராக பிரபாகரன்கிற ஒரு தெலுங்கரை போட்டிருக்காங்க. ஐயா சைலேந்திர பாபு அவர்களை வந்து ஏன் நியமிக்கவில்லை, அவருக்கு என்ன தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு மட்டும் பாஜக சார்ந்து மட்டும் உருட்டுறாங்களா, இதுக்கும் கேள்வி எழுப்பியிருக்காரு. ஏன்னா தமிழர்கள் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்படுகிறார்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். ஏன் உங்களுக்கு வெறி? ஒன்றும் இல்லைங்க, இந்த திமுக காரனுக்கு திமுக சொம்படிக்கக்கூடிய யூடியூபர்ஸ் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, இங்கே வந்து பிராமண ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படி உருட்டுறில உருட்டுறில சரி, பிராமண ஆதிக்கத்தை விட்டது யார்? தமிழ்நாட்டில் விட்டது யார்? இன்னைக்கு எடுத்துக்கிறோமே, வரலாற்றின்படி எடுத்துக்கிறோமே, பழனி கோயிலுக்குள்ள எங்கள் பண்டார சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அங்கே மந்திரம் ஓதிட்டு அங்கே வந்து குருக்களாக இருந்தார்கள். அவர்களை வெளியேற்றது எந்த, அவர்களை வெளியேற்றி பிராமணர்களை உள்ளே அனுப்பி அவர்களை பூஜை செய்ய வைத்தது எந்த ஆட்சி காலகட்டத்தில், எவன் ஆட்சி காலகட்டத்தில்? இதை பேசுங்கடா, இதை பேசுவோமா? விஜயநகர ஆட்சி காலகட்டத்தில். அப்ப தெலுங்கு ஆதிக்கத்தை எதுக்கு எதிர்க்க தான் செய்வோம்? செஞ்சது அப்பெல்லாம் எதுக்கு தான் செய்வோம். இப்போ தமிழ்நாட்டில் யார் ஆட்சியில் இருக்கா? யார் முதலமைச்சராக இருக்கா? அவர் தமிழரா? எப்படி தமிழர்? எப்படி எந்த ஏதான் அடிப்படையில் அவர் தமிழர் சொல்லுங்க? ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேர் அமைச்சர், முதலமைச்சர் பையன் அமைச்சர், ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர். இது சமூக நீதியா? முதல்ல இது சமூக நீதியா? இங்க இருக்கக்கூடிய எல்லா தமிழ் சமூகங்களுக்கும் எல்லா எல்லா பிரிந்தும் கொடுக்கப்பட்டதா? இதுக்கு தான்ப்பா குடிவாரி கணக்கு எடுக்க சொல்றோம். எடுக்கிறாங்களா? வாயை திறப்பாங்களா? அதுக்கு எவனாச்சும் வாயை திறக்க மாட்டாங்கல்ல, அதை பத்தி பேச மாட்டாங்களே. சீமான் இப்படி செய்யறாரு அப்படி செய்யறாருன்னு அண்ணன் சீமான் மீது வன்மத்தை கக்குவாங்க. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மூர்க்கமாக எல்லா விடயங்களையும் தமிழர் உரிமை சார்ந்த அத்தனை விடயங்களையும் உடைச்சு பேசுறாருல, அதை இவங்களால தாங்கிக்க முடியாது. கதர் ராஜா, கதர் ராஜா, இன்னும் பல விஷயங்கள் இருக்கு ராஜா. இன்னும் அண்ணன் சீமான் அவர்கள் நிறைய பேசியிருக்காரு ராஜா. வரக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் கேட்டுட்டு கதருங்க ராஜா. ம் சரிங்களா ராஜா? இதை பற்றி ராஜா கதறக்கூடிய உறவுகள்லாம் கமெண்ட்ல போய் கதருங்க ராஜா. பார்க்கலாமா ராஜா? நன்றி, வணக்கம்.